வக்கீல் வாய்ஸ் நேயர்களுக்கு வணக்கம். தமிழக வெற்றி கழகத்தினுடைய மூத்த நிர்வாகி aadhav arjuna அவர்கள் விசிகவிலிருந்து விலகினார் அப்படின்ற இப்போ ஒரு செய்தி ஒன்று. இந்த aadhav arjuna அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல தான் வந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியில சேர்றாரு. ஜனவரி மாதத்துல ஜனநாயகம் வெல்லும்னு ஒரு மாநாடு நடத்துறாங்க. அந்த மாநாட்டிற்கு அவர் வருகிறார். அந்த மாநாட்டிற்கு ஒரு சில உதவிகள் எல்லாம் விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு செய்கிறாரு. அதற்கு பிறகு வந்து அவருக்கு பிப்ரவரி மாதத்தில் துணை பொதுச்செயலாளர் ப பதவி வழங்க. இது ஏற்கனவே இது மாதிரி வந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் நடந்திருக்கா? பெரிய பெரிய தொழிலதிபர்கள் வருகின்ற பொழுது அவர்களுக்கு வந்து எடுத்தோன்னே துணை பொதுச்செயலாளர் பொறுப்பு கொடுக்கப்பட்டுச்சான்னு பார்த்தா கிடையாது. ஆனால் இவர் மீது ஒரு நம்பிக்கை வைத்து இவர் வந்து செயல்படுவார், இவர் கட்சிக்காக இவரா இவருக்கு ஏதாவது வந்து ஒரு இவரால் கட்சிக்கு ஏதாவது ஒரு வித விதத்தில் பயன் இருக்கும் என்ற காரணத்தினால தான் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் அந்த ஒரு முடிவை எடுக்கிறார். ஏன்னா அவரே வந்து தீர்க்கமாக சிந்தித்து ஒவ்வொரு முடிவுகளும் எடுக்கக்கூடிய ஆள். அவர் யாரோ ஒருத்தவங்க சொல்றாங்கன்றதை கேட்டு செயல்படுற ஆளும் கிடையாது. இருபத்தி ஐந்து முப்பது ஆண்டு காலமாக தமிழகத்தில் வந்துட்டு பல்வேறு மூலை முடுக்கெல்லாம் களப்பணியாற்றி கட்சிக்காக போராடி எத்தனையோ மாநாடுகள் இவங்க நடத்தியிருக்காங்க. ஈழத்திலே வந்து அங்கே உயிர் அங்கே வந்து படுகொலை நடந்து கொண்டு இனப்படுகொலை நடந்து கொண்டிருந்த பொழுது மறைமலை நகரில் ஒரு மாபெரும் உண்ணாநிலை அறப்போராட்டம் நடைபெறுகிறது. அந்த உண்ணாநிலை அறப்போராட்டம் வந்து பொதுவெளியில் நடக்குது. அந்த பொதுவெளியில் நடந்த அந்த உண்ணாநிலை அற அறப்போராட்டம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து இந்தியாவிலே அது மாதிரி ஒரு அறப்போராட்டம் நடந்திருக்குமான்னு தெரியாது. ஏன்னா சாதி மதங்களை கற்று க தாண்டி கட்சிகளை தாண்டி வந்து அங்கே போய் மக்கள் அந்த நிகழ்ச்சியில் வந்து பங்கு பெற்றாங்க. அதை நான் கண்கூடாவே பார்த்துருக்கிறேன். அப்படி ஒவ்வொரு கல்லாக வைத்து கட்டப்பட்டதுதான் அந்த விடுதலை சிறுத்தைகள் கட்சி. ஆனால் இந்த aadhav arjuna அவர்கள் ஏற்கனவே திமுகவிற்கு வேலை செய்ததாகவும், ஏற்கனவே அவர் வந்து பிரசாந்த் கிஷோரோடு பழக்கம் ஏற்பட்டதாகவும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலில் அதுக்கு முன்னாடி ஒரு சில தேர்தல்களையும் அவர் குறிப்பிடுகிறார். குறிப்பிட்ட பிறகு இவருக்கும் திமுகவினருக்கும் திமுக உள்ள மேல்மட்ட லெவலில் இருக்கிறவங்களுக்கும் ஏதோ ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருந்த இரு இருந்தது போலவும், அதை இவர் வந்து ஒரு பழி வாங்கி அதை சரி செய்வதற்காக அவர் என்ன பண்ணாரு கேட்டிங்கன்னா, இப்போ தாவேக்காவினுடைய ஒரு தொண்டராக, தாவேக்காவினுடைய ஒரு பொறுப்பாளராக அவருடைய பேச்சு வந்து தொடர்ச்சியாக ஒன்றும் இல்லை, அவர் பேசிட்டாரு, நம்ம எல்லோருக்குமான தலைவர் அம்பேத்கர் அப்படின்ற ஒரு நூல் வெளியீட்டு விழாவில் பேசிட்டாரு. விடுதலை சிறுத்தைகள் கட்சி அதை ரொம்ப டீசெண்டாக ஹேண்டில் பண்ணி அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, அதை வந்து ஏன்னா கட்சியினுடைய மாண்பு, கட்சிக்குன்னு ஒரு பேர் இருக்குது, அதனால் வந்து எடுத்தங்கவுத்தன்னு அவங்க முடிவெடுக்க முடியாது. முன்னணி தலைவர்களை வைத்து ஒரு முடிவை எடுக்கிறாங்க. எடுத்து என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டால் அவரை ஆறு மாதம் நீக்கிறாங்க. நீக்கும் பொழுதும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியோட தலைவர் தெளிவாக சொல்லுகிறார், அது எங்களுடைய கருத்து இல்லை, அது அவருடைய தனிப்பட்ட கருத்து அப்படின்றார். அதே நேரத்தில் அது மாதிரி பேசக்கூடாதுன்னு அவர் சொல்லியிருக்காரு. அப்படின்னும் பொழுது லட்சோப லட்ச தொண்டர்களின் தலைவராக அவர் இருக்கும் பொழுது விடுதலை சிறுத்தைகள் கட்சியோட தலைவர் அவருடைய எந்த பேச்சையுமே கேட்காம அவர் தகவல் அது மாதிரி கருத்தை அவர் வந்து சொல்லிட்ட பிறகு ஆ, தலைவருடைய பேச்சை நான் கேட்கிறேன், தலைவருக்காக நான் வந்து என்னுடைய கருத்தை பின்வாங்க பின்வாங்கிக் கொள்ளுகிறேன் அப்படின்ற ஒரு விஷயத்தை aadhav arjuna சொல்லவே இல்லை. பேசிக்காக aadhav arjunaவை பொறுத்தவரையிலும் அவர் சொல்லுகிற ஒரே விவசாய குடும்பத்தில் பிறந்தேன், கஷ்டப்பட்டு வந்தார், அதெல்லாம் மாற்று கருத்து கிடையாது. ஆனால் aadhav arjuna எப்படி இப்படிப்பட்ட ஒரு பெரிய கோடீஸ்வரராக அவர் இன்னைக்கு உருவெடுத்து நிற்கிறார்? aadhav arjuna கட்டுப்பாட்டிற்குள்ள முப்பது ஆண்டு காலம் வந்து இருந்த ஒரு அரசியல் கட்சியை எப்படி வந்து அவர் வந்து கட்டுக்குள்ள கொண்டு வரலாம் அப்படின்னு ட்ரை பண்ணாருன்றதை நம்ம ஃபர்ஸ்ட். aadhav arjuna வந்து ஒரு ஸ்போர்ட்ஸ் மேனாக பேஸ் பேஸ்கெட் பால் விளையாடுறதுனால அவருக்கு வந்து இவ்வளோ பணம் வந்திருக்குமா அப்படின்னு பார்த்தா கிடையாது. ஆனால் அவருடைய அந்த குடும்ப விஷயங்கள் எல்லாம் வந்து நிறைய விஷயங்கள் பேசப்படுகிறது. இருந்தாலும் கூட அவர் வந்து எனக்கும் என்னுடைய மாமனார் அவர்களுக்கும் எந்த தொடர்பும் கிடையாது அப்படின்ற மாதிரியான விஷயங்களுக்கெல்லாம் நிறைய இடத்துல சொல்றாரு. ஆனால் ரெண்டாயிரத்தி பதினாறுல அரைஸ் கேபிட்டல் அப்படின்ற ஒரு நிறுவனத்தை அவர் வந்து நடத்துறாரு. அந்த அரைஸ் கேபிட்டல்ல பார்த்தோம்னா ஆயிரத்தி ஐநூறு பேர் வந்து வேலை செய்கிறாங்க. அந்த நிறுவனத்தில் நூற்றி ஐம்பது கிளைகள், தமிழகம் முழுவதும் நூற்றி ஐம்பது கிளைகள் இருக்கு அந்த அரைஸ் கேபிட்டல் நிறுவனத்திற்கு. அதுவும் இல்லாமல் மூன்றாயிரம் கோடி பணம் வந்து மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் பயனாளிகளுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது அப்படின்றது அவருடைய aadhav arjuna டாட் காம் அப்படின்றதுலேயே வந்து அவர் வந்து வெளியிட்டிருக்கார். அவருடைய ப்ரொஃபைல்லேயே அதை கொண்டு வராரு. அப்போ ரெண்டாயிரத்தி பதினாறில் மூணாயிரம் கோடியை வந்து டிஸ்பர்ஸ் பண்ணுறாங்க அப்படின்னா அப்போ அவங்க கையிருப்பு எவ்வளோ இருந்திருக்கும்? சரி, மூணாயிரம் கோடி கொடுத்தாலும் திருப்பி வாங்கும்போது அந்த மூணாயிரம் கோடி அப்படியே மூணாயிரம் கோடி அந்த மூன்றரை லட்சத்தி ஐம்பதாயிரம் மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் பேர்கிட்ட இருந்து வாங்கியிருப்பாங்க. அதில் ஒரு ஆயிரம் கோடி லாபம் பார்த்துருப்பாங்க. அப்படின்னும் போது வெறும் பேஸ்கெட் பால் விளையாடியதுனால aadhav arjuna அவர்களுக்கு இவ்வளோ பணம் வந்ததா எப்படி அப்படின்றதெல்லாம் வந்து ஒரு கேள்விக்குறியான ஒரு விஷயமாக இருக்கிறது. ஆனால் திடீரென்று அவர் வந்து என்ன பண்றாரு அப்படின்னு கேட்டால், திமுகவை டார்கெட் செய்து பேச வேண்டும், திமுகவை வந்து என்ன பலவீனப்படுத்த ஏதாவது ஒரு முயற்சி எடுக்க வேண்டும், திமுக கூட்டணிக்குள்ள ஏதாவது ஒரு குழப்பத்தை ஏற்படுத்த வேண்டும் அப்படின்லாம் வந்து ஒரு விஷயம், ஆட்சியில பங்கு அதிகாரத்துல பங்கு அப்படின்றதெல்லாம் வந்து எப்பன்னு கேட்டேன்னா அந்த பார்கெயின் பண்ணும்போது ஒவ்வொரு சட்டமன்ற தேர்தல் வரும்போது போய் அக்ரிமெண்ட் எல்லாம் சைன் போடுறாங்க தெரியுமா, நாங்கள் கூட்டணிக்குள்ளேயே இருப்போம், நாங்கள் எங்கேயும் போக மாட்டோம் அப்படின்லாம் ஒரு அக்ரிமெண்ட் இருக்கும் இந்த அரசியல் கட்சிகளுக்குள்ள. அந்த நேரத்தில் இவங்க பேசியிருந்தாங்கன்னா அது மாதிரி வேணாங்கன்னு சொல்லி எழுதி கொடுத்து அமைச்சிருப்பாங்க. ஆனால் இது இவர்களுடைய தலைவர் எடுக்கக்கூடிய ஒரு முடிவு, விசிக அவருடைய தலைவர் எடுக்க முடியும். aadhav arjuna அவர்கள் தமிழக வெற்றி கழகத்தினுடைய ஒரு அங்கமாகவே தன்னை மாற்றிக்கொண்டார். அது எப்படிதான் அரசியலில் வந்து இவ்வளோ வியூகங்கள் அமைச்சேன், இவ்வளோ தேர்தலுக்கு பண்ண அப்படின்னும் பொழுது இவ்வளோ விஷயம் பண்ண ஆளுக்கு தெரியாதா? ஒரு கட்சியில இருந்துக்கிட்டு ஒரு கூட்டணிக்குள்ளே இருந்துக்கிட்டு இன்னொரு கட்சியை இப்போ வந்து போற்றி பேசுவதும், கூட்டணியை வந்து குழப்பி அதை கூட்டணியை கலைத்து விடுவதற்கான முயற்சிகளை செய்வதும் வந்து ஒரு ஸ்ட்ராட்டஜிக்குள்ளேயே வரும். அது வந்து ஒரு கட்சியை எப்படி பின்னடைவுக்குள்ளே தள்ளும் அப்படின்ற ஒரு விஷயம் aadhav arjunaவுக்கு தெரியாமல் போனது ஏன்றது ஒரு கேள்விக்குறியா இருக்கு. அதே போல aadhav arjuna என்ன சொல்றாருன்னா, கடந்த ஒரு ஒரு ஒன்று ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்னாடியே நான் வந்து எல்லா என்னுடைய எல்லா பதவிகளையுமே ரிசைன் பண்ணிட்டு எனக்கும் எங்கள் மாமனாருக்கும் தொடர்பு கிடையாது, நான் வந்துட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. இருந்தாலும் கூட அப்படி வந்துட்டாலும் கூட இன்னைக்கு இவ்வளோ பெரிய ஒரு நிதி நிறுவனத்தை நடத்தி இருக்கிறார். அந்த ரெண்டாயிரத்தி பதினாறுல இத்தனை ஆயிரம் கோடியை வந்து அவங்க கையாண்டிருக்காங்க அப்படின்னு அப்படின்னு சொல்லும் போது இதுவே வந்து என்னன்னு கேட்டா, எங்கேருந்து பணம் வந்து பாஸ்கெட் பால் மூலியமாக வந்ததா, இல்லை அவங்க மாமனார்கிட்ட இருந்து வந்ததா அப்படின்ற தகவலே வந்து சரிவர அவரால் சொல்ல முடியல. அதே நேரத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி அப்படின்ற ஒரு கட்சி வந்து பல ஆண்டு காலம் களத்தில் வந்து மக்கள் பணியில் செயல்பட்டு இருக்க கட்சி. அப்படிப்பட்ட ஒரு கட்சியில் போய் நம்ம சேர்ந்துருக்கோம். எத்தனையோ கட்சிகள் இருந்தது. இப்போ அவரே கூட ஒரு பேட்டியில் என்ன சொல்றாருன்னு கேட்டிங்கன்னா, ஐநூற்றி ஒன்பது கோடி ரூபாய் கிட்ட நாங்கள் வந்து கொடுத்துருக்கோம் திமுகவிற்கு அந்த எலக்ட்ரால் பாண்டு மூலியமா. அப்போ நான் ஒரு எம்எல்ஏ எம்பியா வந்து நான் வாங்கியிருக்க முடியாதா அப்படின்ற மாதிரி அவர் சொல்றாரு. அப்போ அவருக்கு அது தோணலை. எல்லாமே எல்லா கட்சிக்கும் தான் அவங்க கொடுத்துருக்காங்க. திரிணாமுல் காங்க காங்கிரஸ் கட்சி கொடுத்துருக்குறாங்க, தெலுங்கு தேசம் கட்சி கொடுத்துருக்காங்க, காங்கிரஸ் கொடுத்துருக்காங்க, பாஜக கொடுத்துருக்காங்க. அதில் மாற்றுக்கிறது கிடையாது. ஆனால் இன்னைக்கு அவர் வந்து எடு முன்னெடுத்து இருக்கின்ற அந்த அரசியல், ஆதவ் அர்ஜுனான்றவர் வந்து தமிழகத்தில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த முடியுமா? அரசியல் கட்சியில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த முடியுமா? ஒரு ஸ்ட்ராட்டஜி நான் பார்த்தேன் அப்படின்னு சொல்ற ஆளு என்ன ஸ்ட்ராட்டஜியில் இந்த மாதிரியான ஒரு செயல்பாடுகளில் அவர் ஈடுபட்டார்? கட்சி அவ்வளோ கௌரவமாக என்ன பண்ணுறாங்க கேட்டால், ஆறு மாதம் அவரை வந்து சஸ்பெண்ட் பண்ணுறாங்க. ஆறு மாதம் சஸ்பெண்ட் பண்ணும் பொழுது அவர் ஒரு முடிவு எடுக்கிறார். என்னன்னு கேட்டால், நம்ம ஏற்கனவே வந்து தமிழக வெற்றி கழகத்தில் தான் இருக்கோன்றதே விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்காரங்களுக்கு நம்ம சொல்லவே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாருன்னா, அவர் வந்து கட்சியை விட்டு விலகுவதாக இன்றைக்கு அறிவித்திருக்கிறார். ஆகவே aadhav arjuna விஜயை தவறாக வழிநடத்தப் போகிறார் என்பது ஹண்ட்ரட் பர்சன்ட் மாற்று கருத்து இல்லை. ஏன்னு கேட்டால், கிரவுண்ட் ஒர்க் செய்யாமல், களப்பணி செய்யாமல், களத்திற்கு போகாமல் இவர்கள் ஆட்சியை பிடித்து விடுவோம், அவர்தான் சிஎம் இவர்தான் சிஎம்னு இவங்க பேசுறது வந்து கேலி கூத்தான ஒரு விஷயம். இந்திய அரசியலில் அது மாதிரி நடப்பதற்கு சாத்தியக்கூறுகளே கிடையாது. அதுவும் இல்லாமல் திரைத்துறையிலிருந்து வர்றவங்கெல்லாம் எம்ஜிஆர் ஜெயலலிதா அவர்கள் காலத்திற்கு பிறகு யாரையும் மக்கள் அங்கீகரிக்கிற மாதிரி தெரியல. அதே நேரத்தில் அந்த குடும்ப உறவுகளை சரியான முறையில் மெயின்டைன் பண்ணுறவங்க தான் இங்கே வந்து தமிழ்நாட்டில் பாலிடிக்ஸில் வந்துட்டு ஸ்டடியாக இருக்க முடியும். அந்த குடும்ப உறவுகளில் வந்து ஒரு சிக்கல் இருக்கிறவர்கள் வந்து அரசியலை ஆரம்பித்து வராங்க அப்படின்னா அது நாளைக்கு பின்னடைவில் அவர்களுக்கு ஒரு பிரச்சனையாகும். அது விஜய் அவர்களுக்கு நன்றாகவே தெரிந்திருக்கும். இருந்தாலும் கூட தலைவரே நீங்கள் தான் அடுத்த சிஎம், தலைவரே நீங்கள் நீங்கள் இல்லாமல் வந்து இங்கே தமிழ்நாட்டில் ஒரு அணுவும் அசையாது அப்படி இப்படிலாம் சொன்னாங்க. அப்படியும் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் இன்னைக்கு மழை வெள்ளத்தில் மக்கள் இவ்வளோ பாதிக்கப்பட்டிருக்கும் போது இங்கே வராதவர் ஒரு திருமணத்துக்கு போனாருன்றதே ஒரு சர்ச்சையாச்சு. கோவாவில் ஒரு நடிகையினுடைய திருமணத்துக்கு போயிட்டு வந்தார். அது அவருக்கு முக்கியமாக இருந்தது. மக்கள் அங்கே வெள்ளத்துலேயோ தண்ணியிலையோ கஷ்டப்படுறது அவருக்கு முக்கியமானதான்னு தெரில. ஒரு பதினாலு பதினஞ்சு மாவட்டங்கள்கிட்ட வந்து தண்ணியில் மூழ்கி போச்சு. இன்றைக்கி ஒரு பக்கம் வந்து சட்டமன்ற உறுப்பினர்கள் வந்து இந்த மாதிரி ஆயிடுச்சுன்னு கூக்குரல்லாம் எழுப்புறாங்க. அப்படி இருக்க சூழ்நிலை ஆதவ் அர்ஜுனாவை நம்பி இந்த தாவேக்காவா இல்லை தாவேக்காவை நம்பி ஆதவ் அர்ஜுனாவான்ற ஒரு கேள்வி எழுகிறது. ஆகவே aadhav arjuna தமிழகத்தில் வந்து ஒரு மாபெரும் அரசியல் சக்தியாக தன்னை அவராக நினைத்து கொள்ளுகிறாரா தெரியல. அவர் யாரோ ராங்காக கைட் பண்ணுறாங்க. அதே நேரத்துக்கு விஜய் அவர்களையும் யாரோ ராங்காக கைட் பண்ணிட்டு இருக்க மாதிரி தான் தெரியுது. ஏன்னு கேட்டால் aadhav arjuna போன்றவர்கள் இன்னைக்கு பாருங்க, இப்பேற்பட்ட முப்பது ஆண்டு கால அரசியல் பயணத்தில் திருமாவளவன் அவர்கள் சந்தித்தில்லாத சந்திக்காத தலைவர்களே கிடையாது. இருந்தாலும் அவருக்கு ஒரு சிக்கலை ஏற்படுத்தி, அவருக்கு ஒரு ஒரு டென்ஷனை ஏற்படுத்தி, அவருக்கு ஒரு டார்ச்சரை ஏற்படுத்தி, அதெல்லாம் தலைவர் பேச வேண்டியதை தலைவர் தாங்க பேசணும். அதை விட்டுட்டு இப்போ எல்லாருமே பேச ஆரம்பிச்சிட்டா அப்புறம் அது இயக்கத்திற்கான பெயர்னு ஒன்று இருக்குல்ல, இயக்கத்துக்கான ஒரு கிரிப்புன்னு ஒன்று இருக்குது.
இயக்கத்திற்கான முகவரின்னு ஒன்று இருக்கு. அந்த முகவரியே பாதிக்கப்படுகிற ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கிறது. ஆகவே aadhav arjuna ஒரு பெரிய கோடீஸ்வரர், அதில் மாற்றுக்கிறது கிடையாது. aadhav arjuna வந்து என்ன கேட்டால் ஒரு ஸ்போர்ட்ஸ்மேன், அதில் மாற்றுக்கிறது கிடையாது. ஆனால் aadhav arjuna நான் வந்து மன்னராட்சியை ஒழிக்கப் போகிறேன் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு என்ன பண்ணியிருக்காருன்னா, விடுதலை சிறுத்தைகள் கட்சியிலிருந்து அவர் விலகி இருக்கிற தகவலுக்கு தெரிகிறது. ஆனால் அவர் தாவேக்காவிலிருந்து ஏற்கனவே அவர் தாவேக்காவினுடைய ஒரு பொறுப்பாளராகத்தான் அவர் செயல்பட்டிருக்கிறார் என்கிற என்கிற விஷயமே இன்னைக்கு தான் பலருக்கு புலப்பட்டு கொண்டிருக்கிறது. ஆகவே இப்படிப்பட்ட ஆதவ் அர்ஜுனாக்களை வந்து அரசியல் கட்சிகள் கரெக்டாக ஃபில்டர் பண்ணி பார்க்கணும். பணம் வச்சிருக்காங்கன்னு சொல்லி ஒருத்தர் எடுத்துட்டு வந்து கட்சியில் வச்சுக்க முடியாது. அவன் ரொம்ப கஷ்டப்படுறான்னு சொல்லி ஒருத்தர் கட்சியில் எடுத்து வச்சாலும் அவன் என்ன பண்ணுவான் கேட்டால் கடிமட்டமாக கஷ்டப்படுவான். நான் ஒரு நண்பர்கிட்ட பேசுகிறேன், ஒரு பத்துக்கு பத்து கூட கிடையாது அவரோட வீடு. ஆனால் அவர் வந்து இன்னைக்கு பல்வேறு நல்ல காரியங்களை வந்து தமிழ்நாட்டில் பல இடங்களில் செய்கிறாரு. கடலூர் மாவட்டத்தில் அவர் என்னிட தொடர்பு கொண்டு பேசுகிறாரு. பேசும்போது சொன்னார், அண்ணா நீங்கள் வந்து ஒரு முறை பாருங்க அப்படின்னாரு. என்ன அப்படின்னு கேட்கும்பொழுது, வீடு வந்து பத்துக்கு பத்து தான், ஒரு மழை வந்தாலே ஒழுகக்கூடிய வீடு. ஆனால் அவர் இன்னைக்கு மக்களுக்காக போராடுகிறார். ஒரு வழக்கறிஞராக பல்வேறு வழக்குகளை சும்மா ஃப்ரீயாக எடுத்து நடத்துறாரு. பெரிய ஒரு அமைப்பை வந்து உருவாக்கி பண்ணிக்கிட்டு இருக்காரு ஒரு நண்பர். ஆனால் இவர்கள்லாம் கோடிக்கணக்கில் பணம் வைத்திருந்தாலும் கூட பிஸ்னஸ்க்காக தான் மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் பேர்கிட்ட கொடுத்தாங்க. சும்மாவா கொடுத்தாங்க மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் பேர்கிட்ட? அப்படி இருக்கும் பொழுது இவங்க வந்து அரசியலையும் ஒரு வியாபாரமாக, பணம் கொடுத்தலைன்னா ஒரு தொழிலிருந்து, ஒரு சினிமாவிலிருந்து அந்த ஃபெமிலியாரிட்டி எடுத்துட்டு சினிமாவில் வந்து போய் சண்டை போடுவது, நிஜ வாழ்க்கையில் இவங்க சண்டை போடுவாங்களா? பத்து பதினஞ்சு பேரை அடிப்பாங்களா? கிடையாது. இப்போ தொழில் ரீதியாக இவங்க ஒரு பிஸ்னஸை வந்து பில்டப் பண்ணி கொண்டு வந்து அதில் சம்பாரித்து அந்த பணத்தை எடுத்து அரசியலுக்கு இவங்க வந்து கொடுத்து அந்த அது மூலியமாக நமக்கு ஏதாவது ஒரு லாபம் கிடைக்குமா என்பதை தான் இவங்க பார்க்குறாங்க. அப்படி இருக்கும்போது aadhav arjuna விடுதலை சிறுத்தைகள் கட்சியிலிருந்து விலகி இருக்கிறது விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு வந்து ஒரு இழப்பாகவே கிடையாது அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். அதே போல் ஆதவ் அர்ஜுனாவை ஹேண்டில் பண்ணுறது ரொம்ப கிளவராக வந்து தவெக ஹேண்டில் பண்ணும். இல்லை அவர் சொல்லுகிற கருத்து, ஒரு நூலை வெளியிடும் பொழுது அந்த நூலை பற்றியே பேசலை, அந்த நூலுக்குள்ள சாராம்சத்தை பற்றி பேசலை அப்படின்னும் பொழுது இவங்களுடைய இன்டென்ஷனே வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா தவறான ஒரு இன்டென்ஷனாக இருக்கிறது. ஆகவே திமுகவை தாக்கி திமுகவினுடைய அந்த என்ன கேட்டால் அவங்களுடைய ஆட்சி முறையை வந்து கொச்சைப்படுத்த வேண்டும் என்பதற்காகவே வந்து ஆஜோ aadhav arjuna இன்றைக்கு செயல்பட்டு கொண்டிருக்கிறார். அவர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியிலிருந்து விலகிவிட்டார் என்கிற செய்தி வந்து விடுதலை சிறுத்தைகள் சிறுத்தைகள் கட்சிக்காரர்களுக்கு வந்து ஒரு இனிப்பான ஒரு செய்தியாகத்தான் இருக்கும். அதே போல தமிழக வெற்றி கழகத்தில் ஏற்கனவே அவர் ஒரு மறைமுகமான பொறுப்பாளராக இருந்தார் என்கிற செய்தியும் அவருக்கு ஒரு ஆச்சரியத்தையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தும். ஆகவே இப்படிப்பட்ட கருத்துக்களை சொல்ல மக்கள் மத்தியில் எப்படி சொல்லணும் அப்படின்றது தெரியாத ஒரு சிலரை நம்பி பலர் இன்னைக்கு தங்களுடைய வாழ்க்கையை, தங்களுடைய அரசியல் எதிர்காலத்தை இழந்திருக்கிறார்கள். ஆகவே aadhav arjuna அவருடைய கருத்து வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு கருத்து. aadhav arjuna அவர்களுடைய செயல்பாடுகள் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா அது வந்து ஒரு முன்னுக்கு பிறனான ஒரு செயல்பாடுகளாக இருக்குது. பத்திரிகையாளர்கிட்ட பேசும்பொழுது கூட அவர் வந்து சரியா சரியான சரியான முறையில அதை வந்து அவர் அட்ரஸ் பண்ற மாதிரி தெரியல. ஆகவே இப்படிப்பட்ட ஆட்களை நாம் இனம் கண்டு கொண்டு அரசியல் கட்சிகளிலே வந்து குழப்பத்தை ஏற்படுத்துகின்ற மாதிரியான சூழல் ஏற்பட்டால் உடனே அவர்களை கட்சியை விட்டு டோட்டலாகவே நீக்கிடணும். ஆறு மாதம் நீக்கினா இன்னைக்கு அவர் கெத்தா என்ன பண்றாரு, நான் கட்சியை விட்டு விலகிவிட்டேன் என்ற மாதிரி ஒரு தகவலை தெரிவித்திருக்கிறார். இது அனைத்து கட்சியினருக்கும் ஒரு பாடமாக இருக்கும் என்று நம்புகிறோம். நன்றி, வணக்கம்.